பிரைஸ் லார்ட். வணக்கம் யூடியூப் நேயர்களே. இன்றைக்கி நாட்டு சக்கரை பால்கோவா பற்றி பேச போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை ஒரு கிலோ எடுத்திருக்கோம். பால் வந்து மூணு லிட்ரு, நெய் வந்து எஸ்எஸ்ஆர்பிஎஸ் காமதேனு ஒரிஜினல் நெய் இரநூறு நெய் எடுத்திருக்கோம். சன்ஃப்ளவர் கோல்டு வின்னர் ஆயில் ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு எடுத்திருக்கோம். முந்திரி பருப்பு ஏலக்காய் இருக்குது. இந்த பாத்திரத்தை ஊற்ற போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கட் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். மூணு லிட்ரு பால் நல்லா வற்ற விடணும். பாலை கிண்டிக்கிட்டே இருக்கணும். நாட்டு சக்கரை பால்கோவா பாலை கொதித்து வரும்போது அப்படியே இது பண்ணணும். மறுபடியும் சிம்மில் வைக்கணும். இப்போ ஃபுல்லாக வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வர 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 கடைசி நாட்டு சக்கரை போட்டு நெய் போட்டு எடுக்கணும். அடி பிடிச்சிடாமல் இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும் பாலை. நாட்டு சக்கரை பால்கோவா ரெடி ஆகிக்கிட்டு கொண்டு இருக்கிறது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். தீயை போட்டு வச்சுருக்கேன். பால் நல்லா பொங்கி வருது. பொங்கி வரும்போது கிண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் நாட்டு சர்க்கரை பால்கோவா ரெடி ரெடியாகி கொண்டு இருக்கிறது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். God bless you. பால் நல்லா வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் வற்றணும். இன்னும் அரை பங்கு வற்றணும். ஏ இதாகிட்டே இருக்கணும். பால் நல்லா வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் வற்றணும். மூணு லிட்ரு பால் ஊற்றணும். ஒரு லிட்ரு வற்றி போச்சு. ஒரு லிட்ரு வத்திருச்சு. நல்லா வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் வற்றணும். பால்கோவா ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. கீழே போயிடுச்சு, வத்திருச்சு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாட்டு சர்க்கரை போட்டு நெய் ஊற்றி எடுத்தால் ரெடி பால்கோவா. நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ போட்டாச்சு. போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
அடுத்து நெய் ஊற்றணும். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நாட்டு சர்க்கரை பால்கோவா ரெடி. வாழ்த்துக்கள். God bless you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, நெய்யை பாருங்கள். காமதேனு எஸ்ஆர்பிஎஸ் நெய், ஒரிஜினல் நெய், எசன்ஸ் இல்லாத நெய். பால் அல்வா ரெடி, பால்கோவா ரெடி, பால் பீடா ரெடி, பால் sweet right, milk sweet ready right. வாழ்த்துக்கள். God bless you. இதுதான் நாட்டு சக்கரை பால்கோவா ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் முந்திரி பருப்பு உடச்சி உடச்சி போட்டுக்கணும். பால் அல்வா, பால்கோவா, பால் பீடா, பால் ஸ்வீட், மில்க் ஸ்வீட் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. வாழ்க வளமுடன். நாட்டு சக்கரை பால் அல்வா ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. இங்கே பாருங்க, இதுதான் பால் அல்வா, நாட்டு சக்கரை பால் அல்வா. காலையில் எடுக்கும்போது நல்லா காஞ்சி சூப்பராகிரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், மற்ற சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் போட்டு விடுங்க. காட் பிளஸ் you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you.